தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வகாரத்துக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய பயிற்சி உள்ள பொதுவாகவே எல்லாருடைய எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ன? மண்மனை தேடணும், பொன்பொருள் தேடணும், நல்ல ஒரு வாழ்க்கையை தேடலா இருக்கணும், அது நல்ல கல்யாணம் அமையணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும். இப்பேற்பட்ட ஆசைகளுக்கு வித்திடக்கூடியவர் யார் அப்படின்னா சுக்கிரன். ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல தான் வந்து இருப்பார். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பலன் வேற மாதிரி இருக்கும். அதே மீன ராசியில் இருக்கிறார் அப்படின்னா அந்த வீட்டில் அவர் உச்சம் பெறுவார். அப்போ உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய பவர் வந்து வேற மாதிரி இருக்கும். அது எல்லா நேரங்களும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் அது அமையாது. ஆனா இந்த காலகட்டம் அது மீன ராசி இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான நல்ல நன்மையும் செய்ய போறார். அந்த நன்மை என்ன? வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பா, அல்லது தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பா, அல்லது குடும்பத்தில் நல்ல சுபிட்சமா அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பா அப்படிங்கிறத மிக டீட்டெயிலா நான் வந்து பலனை கிடைச்சிருக்கேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடக ராசியில பிறந்த நீங்க எதுலையுமே பாத்தீங்கன்னா வந்து விடாப்புடியாகவும் ஏதோ ஒரு வழியில நம்ம வந்து வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையும், இது வரைக்கும் எந்த துரோகம் யாருக்குமே நினைக்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாலும் கூட அதிகப்படியான எதிராளிகளையும் அதிகப்படியான சிக்கல்களையும் சந்திச்சுட்டு கூடிய ராசின்னு சொன்னா கடகராசின்னு சொன்னா மிகையாகாது. இந்த இடைப்பட்ட காலத்துல கிட்டத்தட்ட அந்த 2.5 வருஷ காலமா பகையாளி அதிகமாயிட்டாங்க. பகையாளி அதிகமான மாதிரியே பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயுமே நிறைய எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சது. ஒவ்வொரு காரியத்தையும் நம்பிக்கையோட பண்ணாலும் கூட அந்த நம்பிக்கைக்கு மேல் பாத்தீங்கன்னா கஷ்டத்தையும் நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த சுக்கிரன் மன ஆறுதலை கொடுப்பாரா, கொடுக்க மாட்டாரா, நமக்கு நன்மை செய்வாரா, நன்மை செய்ய மாட்டாரா? இன்னைக்கு நம்ம ஒரு தம்ப்நெயில்ல பாக்குறோம், அதிர்ஷ்டங்கள் கிடைச்சி, யோகங்கள் கிடைச்சிச்சு, ஜாக்பாட் அடிக்கும். அப்போ நம்ம ஒரு நம்பிக்கையான ஒரு பயத்துல தான் எல்லாருமே இருக்கும், எதிர்பார்த்து தான் எல்லாமே வரும். பட் அந்த கிரகனுடைய வீக்னஸ் இல்லாம நமக்கு அந்த நன்மைகள் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் தான். கண்டிப்பா இந்த சுக்கிரன் உங்களுக்கு நன்மை கொடுப்பார் அப்படிங்கிற எந்த ஐயம் கிடையாது. ஏன்னா பாகிஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 9 கதிபதியான சுக்கிரன் கிடையாது, 9 கதிபதி குரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா 16 வீட்டு கதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை படுறாங்க. அப்ப அந்த பரிவர்த்தனை பெற்றா என்ன ஆகும்? நமக்கு கண்டிப்பா ஒரு நல்ல நன்மை கட்டாயமா ஏற்படும், நல்ல விருத்தி கட்டாயமா ஏற்படும். அப்ப இந்த நல்ல விருத்தி அப்படிங்கிறத இந்த 16 வீட்டுல இருக்கக்கூடிய குரு, லாபஸ்தானத்தில் அமர்ந்த குரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் கண்டிப்பா உங்களுக்கு பொருளாதார வீக்னஸை கம்மி பண்ணுவாங்க. அப்ப பொருளாதார வீக்னஸ் கம்மி பண்ணணும்னா என்னன்னா பிசினஸ் நல்லா இருக்கணும். பிசினஸ் நல்லா இருந்தா பொருளாதாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும். நல்ல ஜாப் கிடைச்சா பொருளாதார வீக்னஸ் கம்மியாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலையில எந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தால் மனக்குழப்பம் இருந்தால் நிம்மதியாம ஒரு வேலையை செய்யலாம். அதுவும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சரியாகும். அப்போ வேலையை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு பயணமாக இருந்தாலும் உள்நாட்டு பயணமாக இருந்தாலும் அல்லது வேலையை தேடி பயணிச்சுட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் இந்த மே ஜூன் அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரல் மே ஆல்மோஸ்ட் இந்த காலகட்டத்துக்குள்ளே ஒரு நல்ல ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கிடைச்சிடும். ஏன்னா சனி பயிற்சி மார்ச் 29 நடக்கும். கிட்டத்தட்ட சனி மாறி அவரு ராகு சுக்கிரன் சனியோட பயணத்தில் இருப்பான். பட் என்ன கலப்படம் அப்படின்னு சொன்னா அந்த கிரகங்களுடைய அந்த கலப்பமைப்பு அப்படின்னு திரிகிரக ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆதிக்க அடிப்படையில் வரும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவான வைப் வந்து கட்டாயமாக தொழில உண்டு. அதே மாதிரி ஃபேமிலிலையும் அதே மாதிரி தான். ரொம்ப நாள் இருந்த அந்த மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், பிள்ளைகளால் இருந்த பிரச்சனை, வேலையில் இருந்த பிரச்சனை, வீட்டில் ஒரு பொருள் வாங்க முடியல, தங்கமே வந்தாலும் தகுடிபடியாகுது, இருக்கிற காரியங்களும் விரயங்களாகுது, பணம் விரயமாகுது. அதே மாதிரி ஒரு பொருள் கூட வீட்டில் தங்க மாட்டேதுங்க, பணம் வந்து சேரவே மாட்டேது அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பையன் வந்து தலைக்கு மேலே வந்துட்டான், பொண்ணு தலைக்கு மேலே வந்துச்சு, இன்னைக்கு தேடல் அதிகம், தேவை அதிகம், ஆனால் எங்களால் ஒரு சேவிங்ஸே பண்ண முடியலைங்க, கடன் மட்டும்தான் அதிகமாக இருக்குது, கடனை கட்டுமா கட்ட மாட்டோமா அப்படிங்கிற கேள்வியும் பெரியவங்க நிறைய பேத்துக்கு இருந்துட்டு இருக்குதுங்க. அப்பேற்பட்ட நிலவரம் அதுவும் பொதுவாக இந்த 2-2.5 வருஷம் நிறைய படாத பாடு பட்டாச்சுங்க. அப்பேற்பட்ட பாடுக்கு ஒரு விடை தான், ஒரு மருந்து தான் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாற்றங்கள் கிடைக்க போகுது. ஃபேமிலியில் ஒரு நல்ல சுபகாரியத்துக்கான நன்மைகள் ஏற்பட போகுது. வீட்டில் வந்து வண்டியோ வாகனமோ அல்லது வீடோ ஆல்டர் பண்ணுவீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் வீடாக இருக்கிற ஒரு மச்சி வீடு கட்டுவீங்க, மச்சி வீடு ஆல்டராவது பண்ணுவீங்க நீங்கள். அதே மாதிரி ஒரு சொந்தமாக உங்கள் பேரில் ஒரு சொத்து கிரைம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது பிள்ளைகளுக்கு தேவையான ஒரு நல்ல விஷயத்த காலகட்டம் இந்த ஒரு 120 நாளுக்குள்ள ஒன்று பண்ணுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் காதல் திருமணம், காதல் வீட்டில் பண்ணி சொல்லியும் பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க சுமூகமான ஒரு திருமணம் நடக்கிறதுக்கும், அதே மாதிரி வந்து குழந்தை பேருக்கான முயற்சி பண்ணவங்களுக்கு மருத்துவங்கள் பார்த்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி நிலையில் உயர்நிலை கல்வி உயர்நிலை சார்ந்த விஷயத்தை அடையிறதுக்கும், எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கிறதுக்கும், அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சார்ந்த அனுகூலங்கள் நல்ல சிறப்பாக கிடைக்கிறதுக்குமான டைம் தான் அந்த கடகராசிக்கான டைம். அப்போ இது கரெக்டாக கடகராசிக்காரங்க யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருந்த பழைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். இதுக்கு நீங்கள் பிரார்த்தனைகள் பண்ணுங்க, முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்க போகுது. அதே மாதிரி மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உபாதைகள் தான், பெரிய பாதிப்பு இல்லை, பெரிய கண்டங்கள் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் எப்படின்னு பார்த்தோம்னா இந்த பாதங்களில் வந்து கட்டாயமாக கவனிக்க வேணும். இந்த கணுக்கால், கெண்டைக்கால், மூட்டு, அடிவயிற்று கீழ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். சில சர்ஜரிகள் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால ராகு சுக்கிரன் ராகு சனி அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக சர்ஜரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி பண்ண சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறவங்க, அல்லது அந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். மற்றபடி பெரிய பயப்பட தேவையில்லை. தைரியமாக இருந்து இந்த காலகட்டத்தை கடந்து வாங்க. நல்ல விஷயங்கள் நடக்கும் போது தைரியமாக இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீட்டெயிலாக சுக்கிரனுடைய பயிற்சியை பற்றி பார்த்தோம். பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நல்ல நன்மைகளை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல அந்த சுக்கிரன் வலுவா இருக்காரா, வலு இல்லாமல் இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, அவருடைய பலாபலன் என்ன, குரு சுக்கிரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, சந்திரனுடைய குரு சந்திரனுடைய பார்வையில தான் நல்லா இருக்கா, செவ்வாய் சனியுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கு, இந்த மாதிரி 9 கிரகங்களுடைய வீக்னஸும் அதோடைய பலாபலங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். நடக்கக்கூடிய திசாபுத்தியையும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு நீங்க சில வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா எந்த விதத்துலையுமே தடையில்லாம தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நான் சரியில்லைன்னு வைங்களேன், அந்த சரியில்லாத நேரத்தை என்ன பண்ணணும், கடந்து போயிடணும். நல்லா இருக்குன்னா அந்த நேரத்தை நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கான டைம் பீரியட் எப்படி இருக்குன்னு தனிப்பட்ட பர்சனல் ஜாதகத்தையும் இப்போ நான் சொன்ன அந்த பலனோட ஒத்து போய் நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சுய ஜாதகம் வந்து இருக்கிறது கிடையாது. ஒரு சிலர் கரெக்டாக ஜாதகத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, ஒரு சிலர் தவறா இருக்குதுங்க சார், ஒரு இடத்துல ஒரு லக்கணம் சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒரு ராசி சொல்றாங்க, ஒரு இடத்துல ஒன்று ஒன்று சொல்றாங்க சார், எனக்கு கரெக்டான ஜாதகம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பிரிண்ட் பண்ணி நம்ம எழுதியும் கொடுக்கலாம், அது கம்ப்யூட்டரைஸும் பண்ணி கொடுக்கலாம், அதுக்கான ஆப்ஷன் இருக்கு. அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக அதுக்கான பலன்களை சொல்லி அதுக்கு தகுந்த வழிமுறைகளை தேடி நீங்க எப்படி பயணிக்கலாங்கிறதுக்கு சொல்றதுக்கும் வழிமுறைகள் இருக்கு. அதனால நீங்க நம்ம சைடில் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குங்க. நேரில் வரணும்னாலும் வாங்க, இல்லைங்க என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நமக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டிங் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம டீட்டெயிலாக வந்து உங்கள் ஜாதகத்தை தெளிவுபடுத்தி அதுக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் எல்லா நாளும் கிடைக்காது, எந்த நேரம் கிடைக்குதோ அதை வந்து பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக கூடிய உங்களுக்கு எல்லாமே கிடைக்கட்டுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.